திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபுதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்குமே இந்த ஆண்டு நம்முடைய அனைவருடைய இல்லங்கள்லேயும் சரி தொழிலையும் மிக சிறப்பான முறையில் ஒரு வளர்ச்சியோடு அடைந்து வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நல்ல செல்வாக்கு நல்ல சொல்வாக்கு ஜனவசியம் பணவசியத்தோடு நீங்கள் எல்லாருமே வளம் வரணுன்ட்டு திருச்செந்தூர் முருகனையும் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளையும் வணங்கி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கக்கூடிய ஆண்டு பொதுவாக என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் அடுத்தது இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எந்த விதமான முன்னேற்றமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான பலன்கள் தான் இது நம்ம பொதுவாக ராசி பலன் சொல்கிற மாதிரி இல்லை கரெக்டாக இந்த ஜனவரி ஒன்று இந்த ஒன்றாந்தேதி அணிக்கு பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அந்த கிரகங்களுடைய நிலைகளை எல்லாம் போட்டு தான் நம்ம அதற்கு உண்டான பலன்களை பொதுவான பலன்களையும் பார்க்க போகிறோம் ஒவ்வொரு உண்டான விஷயங்களையும் பார்க்க போகிறோம் பொதுவாக இந்த பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வேற பஞ்சாங்கம் அதாவது நாங்கள் சொல்கிற வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி பார்த்தோம்னா பூராட நட்சத்திரங்கள் வரலாம் ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்க்கும் பொழுது கரெக்டாக உத்திராட நட்சத்திரம் தான் வருது அதாவது இந்த வருடம் பிறக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணத்தில் பிறக்குது அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்குது தனுசு ராசியில தான் இந்த வருடம் பிறக்குது அப்ப முதல்ல நம்மளுக்கு என்ன தெரியணும் ராசியும் லக்னமும் முதல்ல நல்ல நிலைமையில இருக்கிறாங்களா இந்த வருடத்துடைய துவக்கம் அப்படின்னா முதல்ல கன்னி லக்னம் லக்னாதிபதி என்கிற ஒரு புதன் தான் அப்ப புதனையுடைய இந்த கிரக நிலைகள்ல மூணாம் இடத்துல இருக்கிறார் புதன் மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பா அப்படின்னா உண்மையாலுமே அதி சிறப்பான விஷயம் மூன்றாம் இடம் என்பது புதிய முயற்சிகள் எல்லாமே நம்ம கைகூடி ஜெயிக்கக்கூடிய இடம் ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி காணக்கூடிய இடம் தான் இந்த மூணாம் இடம் முதவன் அப்படின்னா தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயம் அப்ப இந்த வருடம் தகவல் தொடர்பு துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிக சிறப்பான உன்னதமான பலன் லாபங்கள் அதிகரிக்கும் கணக்கு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஏற்றமான வாழ்க்கை அமையும் இப்போ மொத்தத்திலேயே ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இந்த கம்யூனிகேஷன் செயல்பாடுகள் போறாமே அனைத்துமே சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராசியாதிபதி அப்படிங்கக்கூடிய ஒரு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல தனுசு ராசியாதிபதி குரு ஒன்பதாம் இடம் இருக்கிறார் அப்ப ராசியாதிபதி குருவும் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் இந்த லக்னாதிபதிங்க கூடிய இந்த புதன் ஏழாம் இடத்தோடைய பார்வையாக குருவையும் பார்க்கறாரு ராசியாதிபதியான குருவும் லக்னாதிபதியும் பார்க்கறாரு அப்ப புதனும் குருவும் ராசியாதிபதியும் பாத்துக்கிறாரு லக்னாதிபதியும் பாத்துக்கிறாங்க அப்ப இப்படி பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல அமைப்பா அப்படின்னா இது அற்புதமான ஒரு அழகான ஒரு நல்ல அமைப்பு இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க ஆறாம் இடத்துல சுக்கரன் சனியும் சேர்ந்திருக்குது சுக்கரன் சனி சேர்ந்திருக்கிறது ஆறாம் இடம்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் சுக்கரன்னா கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் அப்ப கலைத்துறை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில் சுயக்கூடிய வேலையாட்கள் இருக்கு அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட துறை இரும்பு தொழில் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னா நிச்சயம் மிகப்பெரிய வளர்ச்சி அதனை சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாமே ஒரு வேலையில ஒரு அதிர்ஷ்டம் லாபம் நிச்சயமா இருக்குமானா கண்டிப்பா இருக்கும் அதுல எந்த ஒரு மாற்றமும் இந்த இடம் இல்லை அதே மாதிரி பாருங்க ஏழாம் இடத்துல ராகு நாலாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் பதினொன்னாம் இடத்துல செவ்வாய் பத்தாம் இடத்துல மாந்தி அப்ப எந்த ஒரு தொழிலையும் நம்ம செய்யறோம் அப்படின்னும்னா ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி செய்யணும் நம்ம புதன் நல்லா இருக்கிறாரு உங்களுக்கு தகவல் துறை துறை சேர்ந்த தொழில் சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் ஆனா பத்தாம் இடம் அப்படிங்கிற கூடிய இடத்துல மாந்தி அப்ப தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்து இது நமக்கு சாத்தியமா இருந்தா நம்ம செய்யலாம் அப்ப ஒட்டுமொத்தமா லக்னாதிபதி புதன் மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பொதுவா சிறப்பா இருக்கும் அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை அப்ப நல்ல விஷயங்களையே நம்ம பேசும் பொழுது கெட்ட விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கானா நிச்சயம் வாய்ப்பு இருக்கு அதுல எந்த சூழ்நிலையிலையும் சொல்றதுக்கு இல்லை இப்ப ஏன் அப்படின்னு ஒரு விஷயத்த நல்லா பாத்துக்கணும்னா சுக்கரன் இருக்கக்கூடிய வீட்டுல தான் குரு பகவான் இருக்கிறார் அப்புறம் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறாரு சுக்கரன் இருக்கக்கூடிய வீட்டுல குரு பகவான் இருப்பது ஒரு விதத்துல தவறுதான் அப்ப ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் அதாவது வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனங்களை செயல்படுத்தணும் வெளிநாட்டு சம்பந்தப்பட்டவங்க நம்ம இந்தியா சார்ந்த விஷயங்கள்ல படையெடுப்பு சங்கடம் வருத்தம் இது எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நீண்ட தூர பயணம் செய்யணும் ஒன்பதாம் இடங்கிறது நீண்ட தூர பயணம் அதாவது நீண்ட தூர பயணம் அதாவது விமானம் அதே மாதிரி கடலுக்கு அடியில் செல்லக்கூடிய கப்பல் இந்த மாதிரி விபத்துகள் ரீதியான விஷயத்தில எல்லாம் கொடுத்த கூடுதல் கவனத்தோடு செயல்படணும் அதே மாதிரி இரவு நேரம் பயணங்கள் சார்ந்த தொழில் செய்கிறாங்கன்னு பாத்தீங்களா இந்த வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஓட்டக்கூடிய டிரைவர் சம்பந்தம் இவங்க எல்லாமே தூக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க இல்லைன்னா ஏதாச்சும் நிறுத்தி கூட தூங்கிட்டு ஓட்டுங்க ஏன்னா அதிக விபத்துகளை வண்டி வாகனம் சார்ந்த விபத்துகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் கொடுக்கும் இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை அடுத்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நிலம் வாங்குறவங்க இந்த நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த இந்த வருடத்துல இந்த ரியல் எஸ்டேட் எல்லாம் நிறைய குளறுபடி இருக்கும் இடம் வாங்கக்கூடிய விஷயங்களில் பாதிப்புகளை உண்டு பண்ணும் அதனால சங்கடத்தை கொடுக்கும் ஒருத்தர் சில பேர் பாத்தீங்கன்னா இந்த நில மோசடி நிலத்துக்காக நான் பணம் கொடுத்து இந்த மாதிரி இடத்த வேறவங்க இடத்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க இப்படி நிறைய இந்த வருடத்துல நம்ம காதுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே கண்டிப்பாக இருக்கும் ஓகேங்களா இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இதுல உப்ப நம்ம பொதுவாக இருபத்தி ஏழு நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும் அஸ்வினி இருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்க போறோம் எதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எந்தெந்த விஷயங்கள் நம்மளுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் முதல் நட்சத்திரமே நம்ம அஸ்வினி நட்சத்திரம் தான் அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்காக வாழ்க்கையில ஜெயிக்கணும் கண்டிப்பாக இந்த வருடத்துல நீங்க காமதனுடைய வழிபாடுகளை அதிகமா மேற்கொள்ளுங்க விநாயகருடைய வழிபாடுகளையும் அதிகப்படியாக எடுத்துக்கங்க அப்படி எடுக்கும் பொழுது உங்களுடைய காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடை பிரச்சனை இது எல்லாமே சால்வ் ஆகும் இந்த விநாயகருடைய வழிபாடுகள் செய்யாமலும் காமதேனுடைய ச வழிபாடுகள் பண்ணாம ஒரு காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா அந்த காரியத்துல கொஞ்சம் சங்கடங்கள் வருத்தங்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும் அப்ப நீங்க இந்த வருடத்துல அதிகபட்சம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க செவ்வாழ பழத்தை வந்து அதிகமா தானம் பண்ணுங்க செவ்வாழை பழத்தை அதிகமா சாப்பிடுங்க இப்படி எல்லாம் பொழுது உங்களுடைய காரிய தடை அப்படிங்கிறது ஒரு தாமதமாகும் இப்ப ஒரு காரியத்தை நீங்க செய்ய பாக்குறீங்க அந்த காரியத்துல நீங்க ஜெயிக்கணும் தடை இல்லாமல் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு போங்க நிச்சயமா உங்களுக்கு அந்த காரியங்கள் சக்சஸா இருக்கும் விநாயகருடைய வழிபாடுகளை வேண்டி வணங்கிட்டு போங்க அந்த காரியம் சக்ஸஸ் பரணி நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபது மிக அற்புதமான ஒரு சுபிச்சமான வருடமாக நிச்சயமாக இருக்கும் நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி அந்த காரியத்துல ஒரு முழு திருப்தி அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்குமான நிச்சயம் இந்த முழு திருப்தி இருக்கும் இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்க உணவு செரிமானம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அடிக்கடி வந்து செரிமானமாகக்கூடிய இந்த கரும்பு பால் இந்த பாலை எல்லாம் அதிகமா சாப்பிடுங்க செரிமான சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும் மொத்தத்துல பரணி நட்சத்திரத்துக்கு ஒரு திருப்திகரமான ஒரு வருடம்தான் இந்த வருடம் கிருத்தி நட்சத்திரம் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சித்தியாக கூடிய ஒரு அற்புதமான நேரம் எந்த காரியங்களை செஞ்சாலும் சரி அந்த காரியங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பாதையை கண்டிப்பாக கொடுக்கும் ராமருடைய வழிபாடுகளை நீங்க அதிகமா எடுத்துக்கிங்க இந்த வருடத்துல ராமருடைய வழிபாடுகள் எடுக்கும் பொழுது இந்த வருடத்துல காரியத்தில் சக்சஸ் ரோஹிணி நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் பண விஷயத்துல மட்டும் அதாவது நீங்க ஒரு பைனான்ஸ் பண்றீங்க இல்ல ஒரு கடன் வாங்குறீங்க இல்ல கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை கொடுக்கல் வாங்கல உங்க பணமா இருந்தாலுமே நல்ல நம்பிக்கையோட நடந்துட்டு இருந்தவங்க கூட நம்பிக்கை நாணயம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சிக்கலில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அவங்க கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க ஆதிசேஷனுடைய வழிபாடுகள் உங்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் மிருகசீரீட்டு நட்சத்திரம் சகல காரியமே உங்களுக்கு உண்மையானவே இந்த வருஷம் நன்மைதான் எல்லா காரியங்களையும் வெற்றியை கொடுக்கும் ஒரு ஆணாக இருந்தா இந்த வருடத்துல வெளியே போகும் பொழுது தன்னுடைய மனைவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும் பெண்ணாக இருந்தா தன்னுடைய கூட பிறந்த சகோதரிகள் அது தக்காளா இருக்கலாம் தங்கச்சியா இருக்கலாம் அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கிட்ட ஒரு காரியத்தை சொல்லிட்டு அவங்களுடைய பேஸ பார்த்துட்டு இப்படி ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு சகல காரியமும் வெற்றியை கொடுத்தே தேரும் திருவாதிர நட்சத்திரம் தேவையில்லாம நம்ம அடுத்தவங்க விஷயத்துல மட்டும் நுழையக்கூடாது அடுத்தவங்க விஷயத்தில் நம்ம நுழைஞ்சோம்னா கொஞ்சம் நம்ம வருத்தத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை கடைசியில் நல்லதுக்குன்னு போனாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னடா எவ்வளோ தூரம் இவருக்கு நல்லது செஞ்சோமே இவர் நம்ம இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு நம்ம வருத்தத்தை ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அதே மாதிரி இந்த இந்த நேரத்தில் எதுக்கும் தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம போகக்கூடாது கண்டிப்பாக நீங்கள் பார்வதி தேவி அந்த அம்மாவில் கெட்டியாக பிடிச்சிக்கங்க அந்த அம்மாவில் நல்லா வணங்குங்க ஒரு காரியத்துக்கு போகும் பொழுது பாரதி தேவியார தேவியார போய் வணங்கிட்டு போனீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் புனர்பூச நட்சத்திரம் திருப்திகரமான வாழ்க்கை இதுவரைக்கும் இந்த சங்கடங்கள் எல்லாமே தீர்ந்து இந்த வருடம் ஒரு திருப்தியான வாழ்க்கை நம்ம போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நம்ம வாழ்றது திருப்தியான வாழ்க்கை ஒரு காரியம் அப்படிங்கிறது வெற்றியோட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் இந்த வருடம் இந்த வருடத்துல நீங்க சூரிய நமஸ்காரத்தை மட்டும் கொஞ்சம் அவசியம் ரொம்ப கடைபிடிங்க காலையில எந்திரிச்சா எதை செய்யறீங்களோ இல்லையோ சூரிய நமஸ்காரத்தை பண்ணிட்டு நீங்க எடுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க உங்க வண்டி சூப்பரா போயிட்டே இருக்கும் அதுல மாற்றமே இல்லை பூச நட்சத்திரம் புதிய முயற்சிகள் ஏதாச்சும் பண்ற மாதிரி இருந்தா காலையில போய் விநாயகருக்கு ஒரு தீர்த்தத்தை ஊத்தி அவரை வழிபட்டுட்டு போய் அந்த காரியம் செய்யுங்க அப்படி செஞ்சீங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும் விநாயகருடைய வழிபாடுகள் இல்லை இல்லாம ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது ஒரு தடையை கொடுக்கும் ஒரு தாமதத்தை கொடுக்கும் அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க ஆயுளிய நட்சத்திரம் நீங்க ஜெயிக்கிற நேரம் படிப்புக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் தொழில நல்ல வருமானம் தொழிலுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுத்தே தீரும் அதே மாதிரி ஆயுள் எதுக்கிறது மக நட்சத்திரம் மக நட்சத்திரத்துக்காரங்க எதுவும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை திடீர்னு ஒரு நல்லதுக்குன்ட்டு ஒரு இவங்களுக்கு உதவி பண்ணலான்ட்டு தயவு செய்து போவேண்டாம் அப்படி போனாலும் கடைசியில நம்ம எதுக்குடா போனோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புல கொடுத்துரும் அப்ப கொஞ்சம் நல்ல விஷயங்களுக்கு போ அதாவது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்களுக்கு போய் நீங்கள் உதவி செஞ்சு போட்டு கடைசியில தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும் அப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க இங்க ஜெயிக்கணும் பிடிக்கணும் அப்படின்னா ஒரு அடிக்கடி நாமக்கல் நரசிம்மரை வந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க நாமக்கல் நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளிவட்டம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் இதே பூர நட்சத்திரம் மக்கள் மத்தியில அனுசரிச்சு போகணும் எதையுமே எதையும் விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டங்கள் இந்த வருடத்துல தாழ்ந்து போனீங்கன்னா ஜெய்சர்லாம் தாழ்ந்து போகாம நம்ம கொஞ்சம் விடாமுயற்சியாக முயற்சியாக இருந்தோம்னா கண்டிப்பாக தர்ம சங்கடமான சூழ்நிலையில் கொடுத்துரும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில மக்கள் மத்தியிலே நம்முடைய செல்வாக்கு அப்படிங்கிறது சரியக்கூடிய சூழ்நிலையில கொடுத்துரும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்க திருச்செந்தூர் முருகனை எந்த ஒரு காரியங்கள் செஞ்சாலும் இந்த வருடத்துல திருச்செந்தூர் முருகனை நெனைச்சி வழிபட்டுட்டு அந்த காரியத்தை செய்யுங்க அந்த காரியம் ஜோரா இருக்கும் கமரவே கமராது உத்தர நட்சத்திரம் சக்சஸ் காரியங்கள் கைகடக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு நேரம் மகாலட்சுமி வழிபாடுகளை கெட்டியே பிடிச்சிங்க வீட்டில் மகாலட்சுமியோடைய அனுகிரகத்தோடு வெளியில் கிளம்புங்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அதே மாதிரி அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க கரெக்டாக என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பழகிக்கணும் எல்லாருமே நம்மளுக்கு நல்லவங்க அப்படின்னு நினைச்சிட்டு போய் பழக கூடாது அப்படி தேவை இல்லாம போய் பழகுனா கடைசியில வந்து சங்கடத்தை கொடுத்துரும் அப்ப குணம் அறிஞ்சு பழகணும் தேவை அறிஞ்சு பழகணும் அப்படி பழகுனா இந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அஹ் சித்திர நட்சத்திரம் சித்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கூட இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும் நண்பர்கள் சார்ந்த உறவுகள் நண்பர்கள் உறவுகள் இவங்கள் மூலம் உதவி நிச்சயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா இருங்க சுற்றத்தாறு எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் வர்ண பகவான மனசார வேண்டி வழிபட்டுட்டு பண்ணுங்க மழை பெஞ்சதுன்னு இந்த நட்சத்திரத்துக்காரங்க மழை வந்ததுன்னா அட்லீஸ்ட் அந்த வெய்ய நேரத்துல உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்குச்சுன்னா மலையில ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு நின்றுங்க அந்த உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் கொஞ்சம் உடம்புல இருக்கக்கூடிய அந்த தீய விஷயங்கள்லாம் போகும் வர்ண பகவானுடைய தெய்வ வழிபாடு வர்ண பகவானை வணங்குறது மலையில நலையிறது இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் விசாக நட்சத்திரம் எந்த காரியத்தை எடுத்தாலும் இந்த காரியங்கள் சக்சஸ் திருமணம் தொழில் வியாபாரம் எல்லாமே சக்சஸ் தான் கொடுக்கும் அதுல எந்த மாற்றம் இல்லை அனுச நட்சத்திரத்துக்காரங்க நீங்க எதை செஞ்சாலும் சரி விநாயகர் ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யுங்க அப்படி செஞ்சீங்கன்னா அந்த காரியங்கள் முழுசா சக்சஸ் கேட்ட நட்சத்திரம் ரொம்ப சூப்பர் நீங்கள் காரிய சக்சஸ் தான் வெகு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேர கேட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உத்திராட நட்சத்திரக்கார சகல காரியமே கண்டிப்பா கேட்ட என் மூல நட்சத்திரம் தகவல் தொடர்புல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க ஃபோன்ல பேசுறீங்களா மெசேஜ் போடுறீங்களா இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கு இல்லைன்னா அது மூலம் வந்து சங்கடங்கள் வருத்தம் இந்த மாதிரி வந்துடும் சனி பகவானோட வழிபாடுகளை கொஞ்சம் கெட்டியா பிடிச்சிக்கோங்க ஒரு வருஷத்துல ஒரு டைம்லாச்சு சிறீவஞ்சம் யமதர்ம ராஜா கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் பூராட நட்சத்திரம் திருமண காலம் ஒரு நிலம் வாங்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய காலம் சுப சந்தோஷ நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உத்திராட நட்சத்திரங்கள் ஆஹ் உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க ஒரு சகல காரியத்திலையுமே கொஞ்சம் கண்ணுங்கருத்துவமா செயல்பட்டோம்னா சக்சஸ் தான் அதுல எந்த மாற்றம் இல்லை திருவோண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரங்கிறது சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு ஒளிமயமான ஒரு எதிர்காலம் அம்மாவோடைய தரிசனத்தை நீங்கள் அடிக்கடி மேற்கொள்ளுங்க அதான் அம்மானா உங்களுடைய பெத்த தாயோடைய காலில் விழுந்துட்டு ஒரு காரியத்துக்கு போங்க இந்த நட்சத்திர திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சக்ஸஸ் அவிட்ட நட்சத்திரம் சுபிச்சமான வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கை ஒரு வருடனாச்சு கூத்துனூர் சரஸ்வதி அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துருங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் அப்படிங்கிறது மிக சக்சஸான வருடமாக இருக்கும் சதை நட்சத்திரம் கொஞ்சம் தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் கொடுக்கும் நம்ம எதையும் பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது கூடாது எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பா கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கும் அதனால தர்ம சங்கடமான சூழ்நிலை கொடுத்துரும் கொஞ்சம் அனுசரிச்சு போகக்கூடிய நேரம் இந்த நேரம் நீங்க துர்கையம்மனுடைய அம்மனுடைய வழிபாடுகள் கண்டிப்பா மேற்கொள்ளுங்க வெள்ளிக்கிழமை அந்த ராகுகால பூஜை எல்லாம் ஏதாச்சும் ஒரு மாசத்துல ஒரு டைம்னாச்சு ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி துர்கையம்மனுடைய வழிபாடுகளை பண்ணும் பொழுது அந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புரட்டாதி நட்சத்திரம் நீங்க இந்த ஏழரை சனி அசம சனி இதெல்லாம் பார்க்காதீங்க பூரட்டாதி நட்சத்திரம் எதிர்பாராத நன்மையை கொடுத்தே தீரும் எதிர்பாராத நன்மை என்ன எல்லாமே உத்திரட்டாதி நட்சத்திரம் நீ என்னதான் ஒருத்தருக்கு போய் உதவி செய்ய செஞ்சா நம்ம ஒரு திருப்தி ஏற்ற மனநிலை நீங்க என்னதான் செஞ்சாலும் அத வந்து அதிருப்தியா நடத்துக்குவாங்க அப்ப ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இதை செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு முறைக்கு யோசனை பண்ணிட்டு செய்யுங்க காமதனோட வழிபாடுகளை நீங்கள் கெட்டியே புடிச்சிங்க மாட்டு சாணத்தை வந்து வீட்டில் வாசலில் வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள்னாச்சு சாணத்தை வீட்டில் வலிச்சு விடுங்க அது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் ரேவதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்திற்காரங்களுக்குன்னா ஒரே விஷயம் தான் ஏழைச்சரி தான் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம் எந்த விஷயத்துக்கும் இந்த காரியத்தை செய்யலாமா அல்லது வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணிவிட்டு செய்யுங்க அப்படி யோசனை பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் தான் அதில் மாற்றமே இல்லை நம்ம யோசனை பண்ணாங்கன்னா எடுத்தாங்க போய் பண்ணிட்டோம்னா கடைசியில அவசரம் அவசரப்பட்டு நம்ம எல்லாம் இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்க வருத்தப்படுவீங்க அவசரம் வேண்டாம் பொறுமையா ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கறத மட்டும் யோசனை பண்ணுங்க அதே மாதிரி பௌர்ணமி நாள் வர்றப்ப பௌர்ணமி அந்த தரிசனத்தை நின்று ஒரு ஐந்து நிமிடம்னாச்சு அந்த நிலாவை பார்த்து மனசு மனசுக்கு அதெல்லாம் வேண்டுங்க அப்படி வேண்டும் பொழுது உங்களுக்கு அனைத்து காரியங்களுமே சக்சஸாக இருக்கும் இந்த வருடம் உங்களுக்கு அனைவருக்குமே ஒரு சிறப்பான வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சரவண ஜோதிட அறிவாலயத்துடைய மாணவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் முகநூல் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் பேஸ்புக் அனைத்து நண்பர்களுக்குமே இந்த வருடம் சிறப்பான ஒரு வருடமாக அமைய திருச்செந்தூர் முருகனையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபுதங்களையும் கணக்கம்பட்டி மூட்டசாமிகளையும் வணங்கி இந்த வருடம் சிறப்பாக அமைய அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்